இந்த அற்புதமான குடும்ப விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இருபத்தி ஆறாவது ஆண்டு இந்த விழாவிலே தலைவராக இருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கும் அருமையான என்னுடைய அண்ணன் திரு எம் முருகன் அவர்களுக்கும், என்னுடைய பாசத்திற்குரிய மூத்த சகோதரர் மண்டல மண்டல தலைவர் பேரமைப்புடைய மண்டல தலைவர் அண்ணன் சூலூர் சி ஆர் சந்திரசேகரன் அண்ணாச்சி அவர்களுக்கும், பாசத்திற்குரிய எங்களுடைய சகோதரர் கோவை மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஜே இறுதிராஜா அவர்களுக்கும், அவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், எங்களோடு இங்கே வந்திருக்கும் எங்களுடைய வியாபாரி சங்கத்துடைய தலைவர் டி சிவசேகரன் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும், அருமையான வியாபாரிகள் இந்த எம் ஆர் முருகன் வியாபாரிகள் பேரவையினுடைய அற்புதமான இந்த உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைத்து சங்கங்களுடைய நிர்வாகிகளுக்கும், இங்கே வந்திருக்கும் அருமையான சகோதர சகோதர தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் சிறுவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்க்களை நல்வ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, என்னை ஈன்ற தாய்க்கும் என வளர்த்த என்னை வளர்த்த தமிழுக்கு முதல் மரியாதை முதல் முதல் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை தொடங்குகிறேன். நம்ம அண்ணாச்சி வந்து என்கிட்ட முதல்ல பத்திரிகை கொடுக்கும்போது சொன்னாங்க, தொடர்ந்து வருஷம் வருஷம் நீங்க வந்து எங்களுடைய குடும்பங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு போறீங்க, இந்த வருஷமும் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பத்திரிகை கொடுக்கும்போது சொன்னாங்க. நான் பிறகு வந்து இந்த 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 ஆடியன்ஸுக்கு வந்து எதை சொல்லணும் அப்படின்னு இது பண்ணும்போது, இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால வந்து வாழ்ந்த திருமூலர் சித்தர் வந்து அவர் தன்னுடைய திருமண திருமந்திர உரையில சொல்லும் போது, உடம்பார் அழியர் உயிரார் அழிவர், இந்த திறம்பட மெய்ப்பொருள் காணார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தோரே அப்படின்னு சொல்றாரு. அதாவது இன்றைக்கு நம்முடைய கனவுகள் மெய்ப்பட வேண்டும், நாம நினைத்ததெல்லாம் நாம் அடைய வேண்டும், எல்லா வளங்களையும் எல்லா செல்வங்களையும் ஆண்டு அனுபவித்து நாம் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் நமக்கு என்ன வேணும்? அடிப்படையா பணமா? சொல்லுங்க. உடல் ஆரோக்கியம், அற்புதமான உடலும் அற்புதமான ஆரோக்கியம் எந்த நாட்டில் நிலவுகிறதோ அந்த நாட்டினுடைய மனித வளம் செழித்தால் அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் செழிக்கும், ஆன்மீகம் செழிக்கும், மகிழ்ச்சி செழிக்கும், எல்லா வளங்களும் செழிக்கும். நண்பர்களே, இந்த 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 ஒரு ஒரு சமூகத்தினுடைய டைனி யூனிட் அப்படிங்கிறது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினருடைய ஆரோக்கியம் அந்த சமூகத்தினுடைய ஆரோக்கியம், அந்த நாட்டினுடைய ஆரோக்கியம். நண்பர்களே, இந்த ஆரோக்கியத்தை பத்தி பேசும்போது நம்ம எல்லாருமே எப்படி பண்ண பாத்தீங்கன்னா, எல்லா டாக்டர்ஸ் இன்னைக்கு வந்து நம்முடைய உடம்பை கூறு போட்டாங்க. தலைக்கு ஒருத்தர், பிரெயினுக்கு ஒருத்தர், கைக்கு ஒருத்தர், காலுக்கு ஒருத்தர், கிட்னிக்கு ஒருத்தர், லிவருக்கு ஒருத்தர்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம உடம்ப வந்து பிளாட் போட்டு பிரிச்சுட்டாங்க. ஆனா உண்மையில் வந்து நம்ம உடம்புங்கிறது வந்து ஒரு அற்புதமான ஒரு சிங்க்ரனைஸ்ட் ஒரு மெக்கானிசம். எல்லாருமே நம்ம வந்து உடம்ப வந்து ஒரு மெஷினா பார்க்கிறாங்க, நமக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு மெஷினா பார்க்கிறாங்க. ஆனால் அந்த மெஷினுக்குள்ள ஆழ்ந்து இருக்கக்கூடிய அற்புதங்களை வந்து நாம வந்து எண்ணி பார்த்தோம் என்றால் பல மணி நேரம் அதை விளக்குவது விளக்குவதற்கு நேரம் பத்தாது. நம்ம உடம்புல வந்துங்க ஏறக்குறைய முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் செல்ஸ், அதாவது சின்ன சின்ன சின்னதா செங்கல் மாதிரி முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் செல்களால் கட்டமைக்கப்பட்டதுதான் நம்முடைய உடம்பு. அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஜீரண மண்டலம் என்று சொல்லக்கூடியது வாயில ஆரம்பிச்சு மலக்குடல்ல முடியுது. ஒரு வேடிக்கையாக கொஞ்சம் அசூசியாக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நம்ம ஏன் பேசணும் அப்படின்னா, உலகத்தில் உள்ள எல்லா ஆராய்ச்சியாளர்களும் வந்து பலவிதமான ஆராய்ச்சி, வாயிலிருந்து குடல் வரை நடக்கக்கூடிய அந்த ஜீரண மண்டலத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி அவங்க என்ன சொன்னாங்க, கடைசியா முடிவு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்முடைய அந்த மலக்குடல்ல வந்து இரண்டு விதமான தசைகள் இருக்கு. ஸ்பின்டர் மசில்ஸ் சொல்லுவாங்க. அதாவது உள்ளே சுருங்கி சுருங்கி விரியக்கூடிய ஒரு மசில், வெளியே சுருங்கி விரியக்கூடிய ஒரு மசில். இந்த உள்ளே சுருங்கி விரியக்கூடிய மசிலை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா வெளியே சுருங்கி விரியக்கூடிய அந்த மசிலை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். மலக்குடல்ல இருந்து மலம் வெளியேறுவதற்காக தயாரான உடனே மூளைக்கு தகவல் போனோம்னா மூளை என்ன பண்ணுமாமா, ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் ஒரு சாம்பிளை வந்து அந்த ஸ்பின்டர் மசிலுக்கு அனுப்புமாமா. அந்த மசில் என்ன பண்ணும், அந்த பொருள் வந்திருக்கிறது வந்து அது வந்து திடப்பொருளா அல்லது வாயு பொருளான்னு சொல்லிட்டு மூளைக்கு டிசைட் பண்ணிட்டு தன்னுடைய சூழ்நிலை புறச்சூழ்நிலையை பார்த்துட்டு இந்த நேரத்துல இதை வெளியேற்ற முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணி அது தேவை என்றால் வெளியேற்றக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அந்த ஸ்பின்டர் மசிலை ஓபன் பண்ணி வெளியேற்றக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. அதை அந்த மசிலை வந்து அந்த சூழ்நிலை சரியில்லைன்னா உடனே என்ன சொல்லுது, பாஸ் சிச்சுவேஷன் சரியில்லை, ஷட்டரை ஸ்ட்ராங்கா மூடிக்க அப்படின்னு அந்த ஷட்டரை இருக்க முடிக்குது. இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வாக நமக்கு அனுதினமும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த மலச்சிக்கல் என்ற நோயினால் நோயின் காரணமாக இன்னைக்கு உலகத்தில் வரக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் கோலன் கேன்சர் என்று சொல்லக்கூடிய குடல் புற்றுநோய், சிறுகுடல் புற்றுநோய், மல மலக்குடல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னா மலச்சிக்கல் தான் காரணம். அந்த மலச்சிக்கலுக்கு அடிப்படையாக அமையிறது எதுனா இந்த ஸ்பின்டர் மசில்ஸுடைய திறனற்ற செயல்பாடு சரியில்லாத காரணத்தினால்தான் இந்த நோய்கள் வருகிறது என்பதை இன்றைக்கு உலக ஆராய்ச்சிகள் முழுவதுமே அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. நண்பர்களே, இந்த குடல்ல இருக்கக்கூடிய, அதாவது சிறுகுடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியா என்று சொல்லக்கூடிய கிருமிகள் வந்து அங்க ஏராளமான கிருமிகள் இருக்கு. எவ்வளவுன்னு சொன்னா நீங்க எல்லாம் மலைச்சிருவீங்க.
உடம்புல இருக்கிற செல்ஸ் வந்து முப்பத்தி ஏழு ட்ரில்லியன், அதாவது முப்பத்தி ஏழு லட்சம் கோடி செல்கள் இருக்கு. அது மாதிரி பத்து மடங்கு பாக்டீரியாக்கள் நம்முடைய குடல்ல இருக்கு. சோ அந்த பாக்டீரியாக்கள் நல்ல பாக்டீரியாவும் இருக்கு, கெட்ட பாக்டீரியாவும் இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, இந்த குடலுக்கும் மூளைக்கும் ஒரு டைரக்ட் கனெக்ஷன் இருக்குங்க. இந்த குடல்ல இந்த நல்ல பாக்டீரியாக்களை வந்து நம்ம நல்ல உணவை சாப்பிட்டு நல்ல செழிப்பா நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, இந்த இந்த பாக்டீரியா வந்து மூளைக்கு அனுப்பக்கூடிய சிக்னல் என்ன அனுப்பும் அப்படின்னா, மூளையில வந்து நம்முடைய மன நலன் நலன் நம்முடைய சந்தோஷம், நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய பேலன்ஸ்டான ஒரு சுச்சுவேஷன். ஒரு மனிதன் வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கானா, உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டுமே முக்கியம். அப்போ இந்த மன ஆரோக்கியத்தை எது டிசைட் பண்ணுது அப்படின்னா, மூளையில உற்பத்தி ஆகக்கூடிய செரோட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன். இந்த செரோட்டோனின்ங்கிற ஹார்மோனும் டோபமைன்ங்கிற ஹார்மோனும் என்டார்பின்ங்கிற ஹார்மோனும் தான், இந்த மூணு ஹார்மோன் தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை, நரம்புடைய வலு, நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம், நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாத்தையுமே டிசைட் பண்றது இந்த ஹார்மோன். நல்லா கேட்டுங்க. குடலில் இருந்து டைரக்டா வந்து வேகஸ் நர்வ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெடுஞ்சாலை, ஒரு ஹைவே அந்த பாத்து இருக்கு. அந்த பாத்து வந்து குடல்ல என்ன நடந்தாலும் மூளைக்கு தகவல் போகுது, மூளையில என்ன நடந்தாலும் உடனே குடல் குடல் கூட ரியாக்ட் பண்ணுது. அதனாலதான் எனக்கு விஞ்ஞானிகள் எல்லாம் வந்து சிறுகுடலை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மைனூட் பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க. மூளை எப்படி செயல்படுகிறதோ அதற்கு இணையாக செயல்படக்கூடிய ஒரு பகுதி நம்முடைய சிறுகுடல். அந்த சிறுகுடல் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய அந்த கட் பாக்டீரியா தான் உங்களுக்கு வந்து நம்முடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது, நம்முடைய மனநலனை தீர்மானிக்கிறது, நம்முடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும். நம்ம மூடுன்னு சொல்றோம் இல்லையா, நல்ல மூடு இருக்கிறோம். இந்த மூடை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா நாம் அந்த குடல் இருக்கிற பாக்டீரியாவுக்கு நல்ல உரங்களாக போட வேண்டும் என்றால் வாய் வழியாக நாம் போடக்கூடிய உணவுகள் சிறந்த உணவுகளாக இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்னைக்கு காலையில எத்தனை பேர் வந்து காலையில வந்து டீல வந்து பிஸ்கெட்டை தொட்டு நினைச்சு சாப்பிட்டு இருக்கோம்? நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் காலையில டீல டீல வந்து பிஸ்கெட்டை இது பண்ணி சாப்பிடுறது ஒரு நல்ல பழக்கம். உண்மையில அந்த பிஸ்கெட்ல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவ்வளவும் வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டு. இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் சாப்பிடக்கூடிய பீஸா, பர்கரு, நம்ம ரோட்ல பாருங்க ஏராளமான கடைகள். அங்க பாத்தீங்கன்னா அந்த காளான் இது வச்சிருக்கிறாங்க பாருங்க, அதுல இந்த சிகப்பு கலரா இருக்கிற காளான் தான் நம்ம ஆளுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். ஆனா நண்பர்களே, உண்மையில் அந்த காளானுக்கு போடக்கூடிய அந்த சிகப்பு வந்து சர்வதேச உணவுகள் டபிள்யூ எச் ஓ உடைய அந்த கேன்சர் உற்பத்தி ஆகக்கூடிய கார்சினோஜன் சொல்லக்கூடிய பட்டியல்ல ஏறக்குறைய முதலாவது இடத்துல இருக்கிறது என்ன தெரியுங்களா? நிறமிகள் என்று சொல்லக்கூடிய அந்த கலரை கொடுக்கக்கூடியது.
நீங்க என்ன உணவுக்கு கலர் விட்டுறாங்க, நல்ல சிகப்பு கலர் பிரியாணி. நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த வருஷம் ஜொமேட்டோ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் பிரியாணி வந்து நைட்ல மட்டும் சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, இரவு நேரத்தில் நீங்கள் என்ன உணவை எடுக்கிறீர்களோ அந்த உணவு இந்த ராத்திரி வந்து உங்களுடைய தூக்கம் குறைந்தது ஒரு ஏழு மணி நேர தூக்கம். அந்த தூக்கத்தை வந்து மெயின்டைன் பண்றது வந்து மூளையில சுரக்கக்கூடிய மெலோட்டனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் செக்ரேஷனுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. நீங்க வாய் வழியாக ராத்திரி என்ன உணவுகளை நீங்க உள்ள போடுறீங்களோ அந்த உணவு தான் உங்களுடைய தூக்கத்தை நிர்ணயிக்கிறது, உங்களுடைய மெலோட்டனினை நிர்ணயிக்கிறது. உங்களுடைய செல்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த பாடியோட செல்ஸ் பூரா ரிப்பேர் ஆகுது. அந்த ரிப்பேரை பூரா சரி பண்ணி அடுத்த நாள் காலையில நீங்க ஆரோக்கியமா காலையில எந்திரிக்கும் ஹா அப்படின்னு ஒரு உற்சாகத்தோட எந்திரிக்கணும் அப்படின்னா நீங்கள் இரவு சாப்பிடக்கூடிய உணவுகள் தரமான உணவாக, உங்கள் உடம்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவாக இருக்கணும். நண்பர்களே, நிறைய பெண்கள் வந்திருக்கிறீங்க. நீங்க எல்லாம் வந்து அநேக பேர் வந்து முகத்துக்கு நிறைய அந்த ஃபேஷியல், அதுக்கப்புறம் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி ஏழு நாட்களில் சிகப்பழகு, டென் நைன் பாத்தீங்கன்னா ஏழு நாள் சிகப்பழகு வருமா? ஒண்ணும் பண்ண வேண்டாம். காலையில நீங்க எந்திரிச்ச உடனே எல்லாத்துக்கும் சொல்றேன், இங்க இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணுங்க, இன்னும் வந்து உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். காலையில எந்திரிச்ச உடனே முதல் உணவாக உங்க வயிற்றுக்குள்ள எதுல என்ன போகணும் அப்படின்னா நல்ல வெதுவெதுப்பான சூடான தண்ணீர் உள்ள போகணும். ஒரு அரை லிட்டருக்கு குறைவா அல்லது ஒரு லிட்டர்ல இருந்து அவங்களுடைய உடலுடைய குடலுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி முதல் உணவு வந்து காலையில நல்ல தண்ணி போகணும். அதற்கு அடுத்தபடியா அரை எலுமிச்சை பழத்தை வந்து ஜம்முன்னு புளிஞ்சு ஒரு இத்தினூண்டு சால்ட்டு, தயவு செய்து சுகர் போட்டுறாதீங்க. சால்ட்டும் வந்து டாட்டா சால்ட் மட்டும் போட்டுறாதீங்க, அதாவது ப்ராசஸ் சால்ட்டு போடாதீங்க. நம்ம தூத்துக்குடி கல்லுப்பு ஒரு பிஞ்சு போட்டுட்டு ஜம்முன்னு அதை வந்து நல்லா சிப் பண்ணி குடிச்சிட்டு அதற்கப்புறம் காலை உணவுல பழங்கள் நிறைய எடுத்துக்கங்க. குறிப்பா பெண்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், ஆண்களுக்கும் சேர்த்துதான், பெண்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், ஜம்முன்னு காலையில நல்ல ஒரு கேரட்டு நல்லா தோலை சீவிக்குங்க. ஏன்னா அந்த தோலுக்கு மேல வந்து ஒரு சிஸ்ட் இருக்கும், ஒரு முட்டை இருக்கும். அது ரத்தத்துல கலந்து உள்ள போச்சுன்னா மூளையில வந்து அழற்சி வந்து இதாயிடும். அதனால அது வந்து நல்லா தோலை சீவிடுங்க. கேரட் ஒரு கேரட்டு சரிங்களா? இது ரெண்டையும் முடிஞ்சா ஆப்பிள் சேர்த்திங்க. இது ரெண்டையும் ஜம்முன்னு ஒரு ஜூஸ் அடிச்சு பிரமாதமா சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலையும் வேண்டியதில்லை, ஒண்ணும் வேண்டியதில்லை. உங்க ஸ்கின் வந்து பல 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 அப்படி ஜம்முன்னு இருக்கும் சரிங்களா? அதே மாதிரி உங்க ஸ்கின்னுக்கும் நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. உங்க குடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் உங்களுடைய ஸ்கின் வந்து அவ்வளவு பளபளன்னு இருக்கும். குடல்ல இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா தான் வந்து உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தீர்மானிக்கிறது, உங்களுடைய மூடை தீர்மானிக்கிறது. நீங்க நல்லா இருக்கணும், உங்க உடல் நலன் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் குடல் நலனை நீங்கள் நன்றாக பாதுகாக்க வேண்டும். ஒரே ஒரு தகவல் தகவல் மட்டும் சொல்லிடுறேங்க. இன்னைக்கு வந்து ஆஹ், அறிஞர்கள்லாம் வந்து பெரிய பெரிய விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. என்ன அப்படின்னா, மிகப்பெரிய போர்களை நடத்திய, அதாவது தேவையில்லாம போர்களை நடத்தி நாடுகளுக்கு மத்தியில் பெரிய கலவரத்தை உண்டு பண்ணவங்க, கலவரத்தை தூண்டினவங்க, பெரிய பெரிய சர்வாதிகாரிகள், ஆஹ், கெடுதலான கி- காரியங்கள் ஈடுபட்டவங்க, அந்த அதிகாரத்தில் இருந்து அவர்கள் எடுத்த முடிவுகள் எல்லாம் வந்து மக்களை பாதிக்கிற மாதிரி முடிவுகள் எடுத்தவங்க, இவங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி ஒரு காமனா என்ன விஷயம் கண்டுபிடிச்சாங்க. என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி சமூகத்துல போர்களை நடத்துறவங்க ஹிட்லர் உட்பட நெப்போலியன் உட்பட எல்லாத்துக்குமே என்ன பிரச்சனை தெரியுங்களா இருந்திருக்கு? உடல் பிரச்சனை இருந்திருக்கு. அவங்க வயிறு சரியில்லை, அவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தப்பு தப்பா எடுத்தாங்க. உலகத்தினுடைய மிகப்பெரிய பேரழிவுகளுக்கு அவங்க காரணமா இருந்தாங்க. அப்போ எல்லா இடங்களிலுமே நம்முடைய குடும்பங்கள் உட்பட நமக்கு வந்து ஒரு ச- ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு அடிப்படையான விஷயம், ஆதாரமான விஷயம் ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை பேணுவதற்கு குடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாப்பிடுற உணவுகளை குறிப்பா ராத்திரி நேரத்துல தயவு செய்து சொல்றேன், பரோட்டா, ஆஃப் பாயில், ஆம்லெட் தயவு செய்து சாப்பிடாதீங்க. பரோட்டாவை வந்து ப்ராசஸ் பண்றதுக்கு, அந்த மாவு மைதா மாவு ப்ராசஸ் பண்றதுக்கு போடக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து எல்லாமே ஆன்காலஜி என்று சொல்லக்கூடிய புற்றுநோயை தூண்டக்கூடிய, நம்ம ஜீரண மண்டலத்தை குலைக்கக்கூடிய, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய அநேக கெமிக்கல்ஸை வந்து இன்றைக்கு நாம் நமக்கு தெரியாமல் உள்ளே எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எல்லா ப்ராசஸ் ஃபுட்லையும். நல்ல காலையில அருமையான சிறுதானிய உணவுகளை சாப்பிடுங்கள், பழங்களை சாப்பிடுங்கள். நம்ம இட்லி தோ இட்லிக்கு உண்டான இது வந்து மகத்துவமான உணவு வேற எதுவுமே கிடையாது. அதுல இருக்கிற வெந்தயம் வந்து இதயத்துக்கு நல்லது. ஆகவே நல்ல உணவை எடுத்துக்கொண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அனைவரும் நல்ல வளத்துடனும் நலத்துடனும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.